அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம மூலிகை ஹேர் ஆயில் காய்ச்ச போகிறோம். நீங்கள் என்னென்ன மூலிகை போடுவீங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க போன வீடியோவில். அது மொத்தமாக காட்டிட்டா என்னென்ன மூலிகை போடுறோம், அது எதுக்காக போடுறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்லிடலாம். ரெண்டாவது, ஒவ்வொரு தடவையுமே இப்படித்தான் அவங்க போட்டு காய்ச்சுவாங்களா அப்படிங்கிற சந்தேகம் நிறையா பேர்த்துக்கு இருக்குமில்லைங்க. அதனால் ஒவ்வொரு தாட்டு ஆயில் காய்ச்சும் போதும் நீ வீடியோ எடுத்து போட்டே தான் இருப்போம். இப்போ வந்து என்னென்ன மூலிகை உள்ளே போடுற அப்படிங்கிறத பார்த்துடலாங்க. இது வந்து குமிட்டிக்காய்ங்க. இதெல்லாம் வெயிலுக்கு காய் பெருசாக இல்லாமல் வெயிலுக்கெல்லாம் பழுது கிடக்குது, இருந்தாலும் வேலை செய்யுங்க. இது எதுக்காக போடுறோம்னா தலையில் புழுவெட்டு வருது இல்லைங்க, அதுக்கு வந்து குமிட்டிக்காய் வந்து அருமையான மெடிசன். அப்புறம் மூட்டு வலிக்குமே இது பயன்படுது. நம்ம எதுக்காக போடுறோம்னா இந்த புழுவெட்டுக்கெல்லாம் வந்து நல்ல மெடிசனுக்காக போடுறோம். இது வெந்தயம் வந்து ஊற வச்சு வச்சுருக்குதுங்க. ஊற வச்சு வச்சுருக்குது 1 கிலோ வெந்தயம். வெந்தயம் வந்து நல்லா குளிர்ச்சி, முடிக்கு வந்து நல்லா பளபளப்புத்தன்மை கொடுக்கக்கூடியதுங்க. அடுத்தது வந்து கருஞ்சீரகம். கருஞ்சீரகம் பல்வேறு மருத்துவ குணம் கொண்டது. இந்த இடத்துல நம்ம எதுக்கு போடுறோம்னா முடி கருப்பாகிறதுக்காக கருஞ்சீரகம் போடுறோம். அப்புறம் இது வெட்டிவேருங்க. வெட்டிவேர் வந்து வாசத்துக்காக போடுறோம், மணத்துக்காக. சோத்துக்கத்தாழை வந்து குளிர்ச்சிக்காக போடுறோம். சோத்துக்கத்தாழை வந்து பொடி பொடியாக நறுக்கி போட்டுருவோமுங்க. அடுத்தது வந்து இது வலம்புரிக்காய், இடம்புரிக்காய். வலம்புரிக்காய் இடம்புரிக்காய் போட்டிங்கன்னா இதுவும் வந்து முடி வேர்க்காலை வந்து நல்லா இறுக்கி பிடிக்கக்கூடிய தன்மை கொண்டது. இது நல்லா மணம் இருக்குங்க. இது வந்து அரப்புங்க. அரப்பு தலை. அரப்பு வந்து நல்லா குளிர்ச்சி. அப்புறம் இது வந்து நெல்லி வத்தல் நம்ம எடுத்து வச்சுருக்கிறோம் இல்லைங்க, நெல்லிக்காய் வத்தல், நாட்டு நெல்லிக்காய் வத்தல். இது கரும்பூலாந்தலைங்க, கரும்பூலா இலை. இது வந்து அருகம்புல், அது குளிர்ச்சி. ஆவாரம்பூ ஆன்டிபயாட்டிக்குங்க. இது சித்தகத்தி பூவு காய் எல்லாம் இலையோட காஞ்சி கிடக்குது. இது அவரிங்க. 3 மூலிகை தான் முக்கியம் ரொம்ப. கரிசலாங்கண்ணி, அவரி, மருதாணி. அப்புறம் இது செம்பருத்தி பூவு, அது முடிக்கு நல்லா பளபளப்பு தன்மை கொடுக்கக்கூடியது. இது நாட்டு பொன்னாங்கண்ணி, இது மருதாணி, இது கொய்யாத்தலை. கொய்யாத்தலை ஓட்ட நல்லா வாசம் வருங்க. இது சீத்தா இலை, இது சீத்தா இலைங்க. இது இலந்த இலை, இது கேசவர்தினிங்க. இது குப்பமேனி தலை, இது முழு சீத்தா இலை, இது ராம் சீத்தா இலை. இது வந்து முக்கியமான மூலிகைங்க தகரை. சொட்டை தலையில் முடி முளைக்க வைக்கக்கூடிய தன்மை கொண்ட தகரை. இது செம்பருத்தி இலை, இது முடிக்கு நல்லா பளபளப்பு தன்மை கொடுக்கக்கூடியதுங்க. இது வந்து ஆலம் விழுது. ஆலம் விழுது எதுக்காக போடுறதுன்னா ஆலம் விழுது வாரியே முடி வந்து நல்லா ஸ்ட்ராங் ஆகுங்க. இது சீமை பொன்னாங்கண்ணி, இது அம்மான் பச்சரிசி, இது முதியார் கூந்தல், இது கீழாநெல்லி, இது வேப்பந்தழை, இது கருவேப்பிலந்தழை, இது ஆமணக்கு இலை, இது வந்து வெத்தலைங்க. இது வந்து ரோஜாப்பூ, நந்தியாவட்டப்பூவு, மகிழம்பூ. இது வந்து கரிசலாங்கண்ணி, வெள்ளை கரிசலாங்கண்ணிங்க. கரிசலாங்கண்ணி தான் மூலிகை ஹேர் ஆயிலுக்கு ரொம்ப முக்கியமானது. நல்லா வெய்ய காலம்ங்கிறதுனால கிட்டத்தட்ட நம்ம ஒரு 3 கிலோ பொறிச்சிட்டு வந்து வச்சுருக்கிறோம். வெள்ளை கரிசலாங்கண்ணி. வெள்ளை கரிசலாங்கண்ணி தான் நல்லா உடம்புக்கு குளிர்ச்சி தருமுங்க. இது வந்து கருவமத்த இலை. கருவமத்த இலை வந்து எல்லாத்துக்குமே தெரியும். இந்த மத்தந்த இலை மட்டும் இதில் தான் காய்ச்சுவாங்க. புண்ணு, பொடுகு அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் தீர்க்கும். இது வந்து பொடுதலை. பொடுதலை வந்து பொடுகுக்கு உண்டான மூலிகை. இதையெல்லாம் கொண்டு போய் ஒட்டுக்கா வலிச்சு கொட்டி காய்ச்சிருவோம். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேளுங்க. ஒவ்வொரு மூலிகையினுடைய தன்மையுமே வந்து யூடியூப்பில் போட்டு வச்சுருக்கிறாங்க வீடியோவாக. அதையெல்லாம் போய் பாருங்கள். ஒவ்வொன்றா ஸ்டடி பண்ணி ஸ்டடி பண்ணி தான் எடுக்கணும். இப்போ இந்த மூலிகையெல்லாம் போடுறேன். இன்னும் சின்ன வெங்காயம் எடுத்து வைக்கல. சின்ன வெங்காயம் எடுத்து உள்ளே போட்டுருவோங்க. வாங்க போய் பார்ப்போம். காலையிலேருந்து ஒரே அலைச்சலுங்க. எண்ணெய் காய்ச்சற அன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக எனக்கு இந்த வேலையே சரியாக போயிடும். இந்த எண்ணெய் காய்ச்சறதுக்கு அடுப்பு கட்டி வச்சுருக்கிறேங்க. போனதாட்டு நல்லா வெளிச்சத்தில் இருக்கட்டுன்னு தென்னந்தோப்பில் வச்சு காய்ச்சினா இந்த சட்டி பிடிக்கிற மாதிரி அடுப்புங்க, அல்வா கிண்டுற அடுப்பு மாதிரி எடுத்து போட்டு ஒரு கொதி விட்டு இறக்கி வச்சா வேலை முடிஞ்சுது. பாருங்க, மூலிகை ஃபுல்லாக இருக்குது. இதில் 50 லிட்டர் ஊற்றிக்குதுங்க. மூலிகை வந்து வெய்ய காலங்கிறதுனால நல்லா கிச்சனை ஓட்டு காய்ச்சணும். அப்போ தான் வந்து எஃபெக்டாக இருக்குங்க எண்ணெய். ஏன்னா மழை காலத்துலையெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணிடணும். இல்லைன்னா டோசேஜாக போச்சுன்னா சளி பிடிச்சிக்கு. இது சளி பிடிக்காமல் இருக்கிறதுக்குன்னா இந்த வெத்தலை இந்த மாதிரி மூலிகையெல்லாம் உள்ளே சேர்த்துக்கணுங்க. அப்போ தான் வந்து சளி பிடிக்காது கூலிங் ஆனாலுமே. இது வெந்துச்சுன்னா அப்படியே உள்ளே இறங்கிருங்க. ஒரே கொதியில் உள்ளே இறங்கி. அவ்வளோதான், எனக்கு நல்லா கொதிச்சாச்சு. கொஞ்சம் விறகெல்லாம் வெளியே எடுத்து போட்டுருவோணும். கொதிக்குது பாருங்க ஃபுல்லாக. எல்லாம் மூலிகை எல்லாம் அப்படியே வெந்தாச்சுங்க. ஃபுல்லாக வெந்துடுது. மனம் அப்படியே தூக்குதுங்க. அந்த கொதிக்கிறத கிட்ட காமிங்க. சத்தம் பாருங்க எப்படி வருதுன்னு. இதுக்கு மேலே ரொம்ப முருகிடக்கூடாது. இனி அடிக்கிற வெயிலுக்கெல்லாம் இந்த மாதிரி எண்ணெய் தேய்ச்சிட்டோம்னா தான் பிரச்சனை இல்லைங்க. சூடே தெரியாது. குளு குளு குளுன்னே இருக்குங்க உடம்பு. வெட்டிவேர் வந்து கடைசியாக தான் போடணுங்க. நல்லா காஞ்சி முடிஞ்சும் போது கடைசியில் போட்டால் நல்லா மணம் வரும்.
அவனை எடுத்து தேய்ச்சிட்டோம்னா 50 டிகிரி வெயில் அடித்தாலும் உடம்பு ஹீட்டே ஆகாதுங்க. ஒவ்வொரு தடவை எண்ணெய் காய்ச்சும் போது இதே மாதிரி மூலிகையெல்லாம் கலெக்ட் பண்ணி போட்டு தான் காய்ச்சுவோங்க. ஒவ்வொரு தாட்டு வாங்கி தேய்க்கிறவங்களுக்கு அதனுடைய ரிசல்ட் தெரியும். இதில் சந்தாக இதுக்கெல்லாம் தேவையில்லை. ஏன்னா அந்த தேய்க்கும் போதே அந்த ரிசல்ட்டு தெரிஞ்சிருமில்லைங்க. இப்போ இந்த நாளையிலேருந்து இந்த ஆயில் அனுப்பிச்சுடுவோம். இந்த ஆயில் வேணுங்கிறவங்க கீழே வர்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.